Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வெள்ளிக்கிழமையோட சிறப்பு பூஜை. வெள்ளிக்கிழமைனாலே மகாலட்சுமிக்குரிய நாள் தான். அவளுக்கான சுக்கிர ஓரையில் நான் எங்கள் வீட்டில் நடந்த சிறப்பு பூஜை. எப்பயுமே நான் எட்டு வருஷமாக கல்யாணம் ஆயிடுச்சு, எட்டு வருஷமாக மகாலட்சுமி தனியாக சிறப்பு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பண்ணுவாங்க. நாங்கள் காலைல எழுந்துச்சி பண்ணதில்லை, பண்ணியிருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு முடியாத அன்றைக்கி நாங்கள் பண்ணியிருக்கோம். வீட்டில் எங்களுக்குன்னு கல்யாணம் முடிச்ச பிறகு நான் தனியாக மகாலட்சுமிக்கு பண்ணுறேன். அவளுக்கு மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும். காலைல அஞ்சரைக்கே எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சி குளிச்சு செஞ்சு வாசல்லாம் தொளிச்சு கோலம் போட்டு சின்ன கோலம் தான் போடுவேன். எங்கள் வீட்டு வாசல் சின்ன வாசல், மாடி வீடுங்கிறதால மல்லிகைப்பூ நேற்று சந்தையிலே வாங்கினதால மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு அலங்காரம் விளக்குக்கு அவளுக்கு எல்லா சாமிக்கும் மல்லிகைப்பூவாலே இன்றைக்கி அலங்காரம் பண்ணிடுவேன். கொஞ்சம் கெட்டின பூ வாங்கினேன், ஒரு இரநூறு பூ கெட்டின பூ வாங்கினேன். கொஞ்சம் கொஞ்சம் மறிக்கொழுந்து வாங்கினேன், ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். மறிக்கொழுந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே நீங்கள் மல்லிகைப்பூவை வந்து உங்களோட பர்ஸில், உங்களோட பணப்பையில், உங்கள் நகையில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கண்டிப்பாக பெருகும். மகாலட்சுமி வந்து மல்லிகைப்பூ மணத்துக்கு எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுவாள். அது மாதிரி வந்து வருமானமும் கூடும். நம்ம எப்பயுமே மல்லிகைப்பூ நம்ம பீரோவில் வச்சுருந்தாலே போதும், மல்லிகைப்பூ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலே போதும், அந்த இடத்துக்கு மகாலட்சுமி தேடி வந்துடுவாள். நம்ம தினையில வந்து மல்லிகைப்பூ நம்ம சாமி ரூமில் வந்து கேந்தி மற்ற பொருள் அரளிப்பூ இதெல்லாம் யூஸ் பண்ணது பதிலாக மல்லிகைப்பூ யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம். அது சுக்கிர உரையில் மல்லிகைப்பூ வச்சு, அதுவும் வெள்ளை கலர் பூங்கிறதால சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். கல்கண்டு தான் இன்றைக்கி பிரசாதம் வைக்க போகிறேன். ச சந்தையில் செவ்வாழை வாங்கினேன், கல்கண்டு எல்லாம் வாங்கினேன். இருக்கிற பூ வச்சு அப்படியே அலங்காரம் பண்ணிவிட்டு செவ்வாழை வச்சு தான் இன்றைக்கி சுக்கிர ஓரை பூஜை பண்ண போகிறேன். காமாட்சியிலேருந்து எல்லா சாமிக்கும் அலங்காரம் பண்ணிவிட்டு மாங்கல்யத்துக்கு வந்து கொஞ்சம் கெட்டின பூ வாங்கினேன், அதை தான் வெட்டி வைக்க போகிறேன் மாங்கல்யத்துக்கு. காமாட்சிக்கும் மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கு பூ போ பூ போ பெருமாளுக்கு வந்து தசாவதார ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, திருப்பதியில் வாங்கின ஃபோட்டோ. சாய்பாபா, சங்கரேஸ்வரி எல்லா தெய்வத்துக்கும் நல்லபடியாக அலங்காரம் பண்ணியாச்சு. நரசிம்மருக்கு வந்து பதினாறு பூ வைப்பேன். பதினாறு கை இருக்கிறதால வந்து அவருக்கு பதினாறு பதினாறு பூ வைப்பேன். முருகருக்கு வந்து ஆறு ஆறுங்கிறது அவருக்கு ரொம்ப சிறப்புங்கிறதால அவர் ஒவ்வொரு விளக்குலையும் நான் ஆறு பூ வைப்பேன், ஆறு உதிரி வைப்பேன், சுற்றி வச்சு அலங்காரம் பண்ணுவேன். அதே மாதிரி நரசிம்மருக்கு வைப்பேன். அவர் கி கிண்ணத்தில் வந்து பூ போட்டு வச்சுருவேன் அவர் முன்னாடி. சங்கரேஸ்வரி சங்கரேஸ்வரிக்கு அதே மாதிரி பூ வச்சுருவேன். மகாலட்சுமிக்கும் மகாலட்சுமி சங்கரேஸ்வரி எல்லாருமே ஒன்று தான். பெண் தெய்வனாலே அது மகாலட்சுமி அம்சம்தான். நர முருகருக்கு வந்து மல்லிகை பூவால் நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு வந்து சுக்கிரவார பூஜை முடித்தோடனே வராகிக்கும் முருகருக்கும் சிறப்பு அபிஷேகம் பண்ணி சிறப்பு பூஜை பண்ணுவேன். வெள்ளிக்கிழ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வெள்ளி முருகருக்கு ரொம்ப உகந்த நாள். நம்ம கேட்டது க தருவார் நம்ம முருகர். அந்த அளவுக்கு சிறப்பார்ந்தவர் முருகர்.
சங்கரேஸ்வரர் வந்து அந்த விளக்குக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு அவர் கொண்டையில் எல்லா சாமி கொண்டையில் கொஞ்சோண்டி பூ வெட்டி வைங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் விளக்க பார்த்தா. நான் கெட்டின பூ வாங்கியிருக்கேன், அதை வெட்டி நான் எல்லா சாமிக்கும் தலையில் வச்சுருவேன், எல்லா சாமி தலையிலையும் வச்சுருவேன். அதே மாதிரி விளக்குக்கும் அதே மாதிரி தலையில் பூ வச்சு தான் விளக்கு ஏற்றணும். நம்ம வெள்ளிக்கிழமை மற்ற நாள் வைக்க முடியுதோ இல்லையோ, வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக கொஞ்சமாவது பூ, இந்த பெருமாள் விளக்கு, கா வெள்ளி விளக்கு எல்லாத்துக்குமே நான் வச்சு வச்சுட்டேன். கொண்டையில் பூ வச்சுட்டேன். பிள்ளையார்லேருந்து எல்லா சாமியும் பூ அலங்காரம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கங்கு போட்டு நம்ம மகாலட்சுமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சிட்டு மந்திரம் சொல்லுவேன். நூற்றி எட்டு போற்றி சொல்வேன். மகாலட்சுமி நூற்றி எட்டு போற்றி சொல்லுவேன். அந்த காயின் வச்சு அர்ச்சனை பண்ணுவேன், குங்கும அர்ச்சனை பண்ணுவேன், பூ போட்டு அர்ச்சனை பண்ணுவேன். காயின் வந்து கிண்ணம் நிறைய எப்பயுமே போட்டு வச்சுருப்பேன். அந்த ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின் மொத்தமாக இருக்கும் முதலே போட்டு வச்சது. அதை வெள்ளி வெள்ளிக்கிழமை முக்கியமாக சொல்லுவேன். நான் எப்பயுமே வெறும் கிண்ணமாக வைக்க மாட்டேன், வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி வைக்க மாட்டேன். அதில் நான் சிறப்பாக வந்து மஞ்சள் மஞ்சள் போட்டு வைப்பாங்க. நான் மஞ்சளோடு வந்து ஏலக்காய் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பச்சை கற்பூரம், பன்னீர் லைட்டாக தொளிச்சு விட்டுக்குவேன். ஜவ்வாது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக உணர்த்திட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக உணர்த்தி வச்சுட்டு டப்பாவில் போட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். ட அந்த அந்த கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிட்டு இந்த பொருளை போடுங்க, அவ்வளோ மணமாக இருக்கும். நம்ம கையே அவ்வளோ மணமாக இருக்கும். போட்ட பிறகு அவ்வளோ மணமாக இருக்கும். அது மேலே வந்து மல்லிகைப்பூலாம் வைப்பேன். இன்றைக்கி நான் க சந்தையில் ரோஸ் வாங்கினதால ரோஸ் வச்சு கொஞ்சம் அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கு மேலே மல்லிகைப்பூ போடுவோன்னு சொல்லி மல்லிகைப்பூ வாங்கினேன். மல்லிகைப்பூ போட்டேன் எல்லா சாமிக்கும். ரோஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. குட்டி குட்டி ரோஸாக இருக்குது. என் கிண்ணம் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். அதனால் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நானும் கிண்ணம் வாங்கினேன். குட்டி குட்டியாக இருக்கும். எல்லா சாமிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு கிண்ணத்தில் ஒரு ச நரசிம்மருக்கு வந்து பெரிய அந்த அக்ஷய பாத்திரமாக இருக்குல்ல, அந்த அந்த கிண்ணத்தை வச்சுருவேன். இந்த செம்பு வந்து சங்கரேஸ்வரிக்கு ஒன்று, முருகருக்கு ஒன்று, வராய்க்கு ஒன்று, சிவபெருமானுக்கு ஒன்று, மகாலட்சுமிக்கு ஒன்று, அஞ்சு பேர்த்துக்கு அஞ்சு வச்சுருவேன். எல்லாம் நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு அவ்வளோதான் இடம் இருக்குது, அது தக்கன தான் எல்லாம் வைக்க முடியும். இப்போ இந்த இது போட்டேன்னா சாயந்தரம் வந்து எல்லா சாமிக்கும் வந்து சிறப்பாக விளக்கு ஏற்றுவேன். பஞ்சமிக்கு அஞ்சு விளக்கு, மராய்க்கு வந்து அஞ்சு விளக்கு, அஞ்சு முகப்பு வச்சு விளக்கு இருக்குது, அதை ஏற்றுவேன். முருகருக்கு வந்து மாவிளக்கு எடுத்து ஆறு விளக்கு போடுவேன் நான். நடுவில் ஓம்பு வச்சு சுற்றி அஞ்சு மாவிளக்கு வச்சு விளக்கு ஏற்றுவேன். இப்போ காலைங்கிறதால நெய்வேத்தியம் வைக்க மட்டும்தான் இடம் இருக்கும், அதனால் அப்படி செய்வேன். சாயந்தரம் வந்து கொஞ்சம் ஏதாவது பொங்கல், சக்கரை பொங்கல், பாயசம் ஏதாச்சும் நெய்வேத்தியம் படைச்சி நான் சாமிக்கு எல்லா சாமிக்கும் வைப்பேன் நான். இப்போ வந்து பழம் எப்பயுமே வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் பழம் இருக்கும். வியாழக்கிழமை சந்தையில் வாங்கினதால வெள்ளிக்கிழமை பழம் இருக்கும். ஒன்றரை கிலோ வாங்கினதால ஒம்பது பழம் இருந்துச்சு. முருகருக்கு ஆறு பழம், சிவனுக்கு ஒரு பழம், சங்கரேஸ்வரிக்கு ஒரு பழம், ம மகாலட்சுமிக்கு ஒரு பழம் எல்லாம் வச்சுட்டு மிச்சத்துக்கு எல்லா சாமிக்கும் கல்கண்டு வச்சுட்டேன். முருகருக்கு ஆறு பழம் வச்சு கொஞ்சம் கல்கண்டு வச்சு நெய்வேத்தியம் படைக்க போகிறேன். முருகருக்கு வந்து ஆறுங்கிறது ரொம்ப சிறப்பானது. ஆரஞ்சு ஆறு ஆரஞ்சு ஆறு வைக்கலாம், ஆப்பிள் ஆறு வைக்கலாம், திராட்சை ஆறு வைக்கலாம், ஏதாவது ஒரு ஆள் உலர்ந்த திராட்சை கூட ஆறு வைக்கலாம், கல்கண்டு கூட ஆறு வைக்கலாம். அவருக்கு பிடிச்சது ரொம்ப ஆறு, ஆறு கொலக்கட்டை, இந்த மாதிரி ஆறுங்கிறது சிறப்பு அவருக்கு. ஆறாக வச்சு நீங்கள் கும்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக என்ன கேட்டோமோ கிடைக்கும். கங்கெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன், பூஜையும் முடிச்சிட்டேன்.
மந்திரம் சொல்லுறதுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஆள் இல்லை. என் வீட்டுக்காரர் வந்து கிரவுண்டுக்கு போயிடுவாங்க. நான் வந்து நான் தான் எடுக்கணும். நான் எடுத்துக்கிட்டே எப்படி என்னால் பூஜை பண்ண முடியும்? கவனமாக இருக்க முடியாதுங்கிறதால எல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு நான் பூஜை பண்ணிவிட்டு வீடியோ நான் உங்களுக்கு காட்டிட்டேன். நீங்களும் வெள்ளிக்கிழமை எழுந்துச்சி இந்த மாதிரி காலையிலே கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துச்சி சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். என்ன நினைக்குமோ அது கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்கள் எங்கள் வீட்டு பூஜை ரூமு அந்த ஃபோட்டோவை பாருங்கள். அதிலே வந்து உங்களுக்கு தனி வித்தியாசம் தெரியும். அது ஒரு பிரகாசமாக இருக்கும். அந்த இடமே ஒரு பிரகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வராகி முருகரோட சிறப்பு பூஜை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. ஃபாலோ பண்ணுங்கள்.